இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் வரும்போது எல்லாருமே வந்து இப்போ நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க. எல்லாருமே ஆட்டோமேட்டிக்கா ஒரு இதுல மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்றத வந்து நிறைய புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ கோல்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதே டைம் ரியல் எஸ்டேட்லயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு கையில ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் தான் இருக்கு அப்படின்றவங்க எப்படி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்? அவங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் அப்படின்றது எப்படி எப்படி கிடைக்கும் சார்?
ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் மாதம் மாதம் சர்ப்ளஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்துக்கிறேன். எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ ஏன்னா நம்ம ஒரு ரியல் எஸ்டேட் வந்து நீங்கள் ஒரே நாளில் போய் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து ரியல் எஸ்டேட் இன்னைக்கு வாங்குற நிலைமையில இல்லை. ஸோ மாதம் மாதம் ஏதாவது சேர்த்து வச்சு தான் வாங்கணும்.
ஆமா சார்.
ஸோ மாதம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு ஆளுக்கு இருந்ததுன்னா எக்ஸாம்பிளுக்கு ப்ராபப்ளி அதில் வந்து ஒரு பத்து பர்சன்ட்டை வந்து கோல்டுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாயை வந்து கோல்டுக்கு முதலீடு பண்ணிக்கலாம்.
Okay sir.
ஏன்னா வேர்ல்டு அன்சர்டன்டிஸ் இருக்கிறதுனால ஒரு ஐயாயிரம் ரூபாயை கோல்டுக்கு பண்ணிக்கலாம். அது மாதிரி ரியல் எஸ்டேட்டுக்காக ஒதுக்கி வைக்கிறது ஒரு இருபது பர்சன்ட் ஒதுக்கி வைக்கலாம், which is ஒரு பத்தாயிரம் ரூபாய்.
Okay
பத்தாயிரத்தை ரியல் எஸ்டேட்டுக்காக ஒதுக்கி வைக்கலாம். அது போக இந்த R D, fixed deposit, liquid fund, emergency fund இதுக்கெல்லாம் வந்து ஒரு இருபது பர்சன்ட் ஒதுக்கி வச்சுக்கலாம். அது ஒரு பத்தாயிரம் ரூபா. ஸோ இருபத்தையாயிரம் ரூபா வந்து உங்களுக்கு தங்கத்துக்கு, ரியல் எஸ்டேட்டுக்கு, பாண்ட் ரிலேட்டட் அல்லது டெட் ரிலேட்டட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு போயிடும்.
okay sir.
மீதி இருபத்தையாயிரம் ரூபாயை வந்து லாங் டேர்முக்காக ஈக்விட்டி ஓரியன்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் அவங்க போட்டுக்கிறது நல்லது. Diversified equity orient mutual funds, ஒரு மல்டி கேப் ஃபண்டுன்னு எடுத்தீங்களே, மல்டி கேப் ஃபண்டில் லாங் டேர்முக்காக மீதி ஒரு இருபத்தையாயிரம் ரூபாயை போட்டுறது நல்லா இருக்கும். ஸோ நான் இங்கே வந்து மேஜர் அலோகேஷன் வந்து ஈக்விட்டி கொடுத்துருக்கேன், ஐம்பது பர்சன்ட் கொடுத்துருக்கோம். ஐம்பதாயிரம் ரூபா இருக்குன்னா இருபத்தையாயிரம் ரூபா ஈக்விட்டியில் போடுறோம். மீதி ஒரு ஐயாயிரம் ரூபா கோல்டில், ஒரு பத்தாயிரம் ரூபா ரியல் எஸ்டேட்டுக்காக, ஒரு பத்தாயிரம் ரூபா டெட்டுக்காக, கடன் சார்ந்த முதலீடுகளுக்காக போட்டுருக்கேன்.
Okay sir. Sir, இப்போ வந்து இவ்ளோ இந்த விதத்துல வந்து நம்ம பிரிச்சு பிரிச்சு போடும்போது ஒரு ஆஃப்டர் டுவெண்ட்டி இயர்ஸ்ல வந்து எது ரிட்டர்ன்ஸ் அதிகமா இருக்கும், எது வந்து எதுல வந்து அந்த ரிட்டர்ன்ஸ் இன்னும் அதிகமா போடலாம் அப்படின்னு எதை யோசிக்கிறேன் சார்?
ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில், இந்தியாவில் மட்டும் இல்லை அல்லது டெமோக்ராட்டிக் கண்ட்ரிஸ் உலக அளவில் எங்கே வந்து பார்த்தீங்கன்னாலும் லாங் டேர்மில் ஒரு இருபது வருஷமெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹையஸ்ட் ரிட்டர்ன் வந்து ஆல்வேஸ் வந்து ஈக்விட்டி ஈக்விட்டி ரிலேட்டட் ஐட்டம்ஸ் தான் ஹையஸ்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கோம். Second highest probably real estate கொடுக்கும்.
Okay sir.
Third வந்து உங்களுக்கு வந்து கோல்டு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது இந்தியா போன்ற நாடுகளில்.
Okay sir.
அது கோல்டை ஒட்டி தேர்ட் அண்ட் ஃபோர்த்து வந்து டுகெதரா gold and you know debt related. So number one equity, number two real estate, number three and ஃபோரில் வந்து கோல்டு சம்டைம்ஸ் இருக்கும், சம்டைம்ஸ் டெட் இருக்கும்.
கடன் சார்ந்த முதலீடுகள். ஸோ த்ரீ அண்ட் தேர்ட் பிளேஸ்ல ரெண்டையுமே வச்சுக்கலாம், நம்ம கோல்டு அண்ட் டெட்டை வச்சுக்கலாம்.
ஓகே சார், இப்போ நீங்க சொல்றதுல வந்து கோல்டு வந்து ஒரு லாஸ்ட் ஆப்ஷனா மட்டும்தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து இந்தியாவுல இன்னமும் வந்து ஒரு கோல்டு மட்டும்தான் ஒரு சேஃபஸ்ட் அசெட்டா வந்து வந்து பாக்குறாங்க? ஏன்னா அதை விட அதிகமா ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு. இருந்தாலும் கோல்டு மட்டும் பர்டிகுலரா பாக்குறதுக்கு என்ன ரீசன் இருக்கு சார்?
இல்லை, இப்போ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்றைய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர் கேபிட்டா இன்கம்னு சொல்லுவோம். ஒரு தனி மனிதனுடைய வருமானம், சராசரி வருமானம், பர் கேபிட்டா இன்கம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் ஒரு two thousand eight hundred dollar three thousand டாலராக இருக்குது. இன்னும் நமக்கு சஃபிஷியன்ட்டான அளவு எல்லாருக்கும் போதிய அளவு வருமானம் இல்லை.
Okay
ஸோ இப்போ இந்தியாவில் வந்து மக்கள் வந்து அதிகமாக கிராமப்புறங்களில் இருக்காங்க. If I am right, around sixty sixty five percent of the population வந்து உங்களுக்கு வந்து அக்ரேரியன் எக்கானமி டிபெண்ட், வேளாண் விவசாயத்தை சார்ந்து இருக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்க எல்லாருக்குமே, கிராமப்புற மக்கள் எல்லாருக்குமே வந்து தங்கம் வந்து இன்னும் இன்னுமே ஒரு குயிக்காக ஒரு லோன் எடுக்கக்கூடிய ஒரு சொத்தாக உள்ளது. ஒரு வீடை அடமானம் வச்சு வாங்கணும்னா கூட பல ப்ரொசீஜர் இருக்கு. ஸோ வெரஸ் ஒரு கோல்டை வச்சு வாங்கணும்னா நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல வாங்கிட்டு வந்துடலாம். சாதாரண க சின்ன கடைகளுக்கு போனீங்கன்னா. பேங்க்குக்கு போனீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகலாம். ஸோ அது வந்து மிகவும் எளிதாக கடன் தரக்கூடிய ஒரு அசட்டு சொத்தாக இருக்கிறதுனால மக்கள் வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு இனிஷியலா பணம் கிடைச்சவங்க நான் எங்கே போய் வாங்கணும், சாதாரண மக்கள் எங்கே போய் எதை வாங்கணும் அப்படின்னு நினைச்சா
okay sir.
தங்கத்துக்கு போறாங்க. ஏன்னா அது மல்டி பர்பஸா இருக்குது. ஒண்ணு வந்து நான் அணிகலனாக அணிந்து கொள்ளலாம், இரண்டாவது ஆபத்து வாகனாக இருக்கு, அவசரத்துக்கு எனக்கு உதவுது, மூணாவது வந்து நான் அதை ஒரு சொத்தாவும் ட்ரீட் பண்ணிக்கிறேன்.
Okay okay sir.
So அதனால வந்து இந்தியாவில் வந்து மோகம் அதிகம். பட் அப்பர் மிடில் கிளாஸ்ல அந்த லெவல்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சம்பாதிக்கிற போர்ஷன்ல தங்கத்துக்காக கொடுக்கப்படுற பெர்சன்டேஜ் வந்து கம்மி.
Okay okay sir.
இல்ல அவங்களும் வாங்குறாங்க, எல்லாரும் இந்தியாவில் எல்லாருமே வாங்குறாங்க. கல்யாணம்னா தங்கம் இல்லாம திருமணம் இல்லை. ஸோ அது எல்லாமே நடக்குது. பட்டு இப்போ கிராமப்புறங்கள்ல இருக்கவங்க தாங்க சம்பாதிக்கிறதுல ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் ஐம்பது சதவீதத்தை கோல்டுல போடுறாங்க. வேற நகர்ப்புறத்துல இருக்கவங்க ஒரு அஞ்சு பத்து பர்சன்ட் போட்டாலே அதிசயம்.
இப்போ கோல்டு ரேட் அப்படின்றது ரொம்ப இன்க்ரீஸ்ல இருக்கு. அப்போ ரிட்டர்ன்ஸ் வைஸ் பார்க்கும்போது நான் இவ்வளோ கோல்டு ரேட் இருக்கும்போது நான் வந்து கோல்ட்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன். அப்போ ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறமா எனக்கு ரிட்டர்ன்ஸ் அப்படின்றது மைனஸ்ல தான் போகுமா, இல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகாததுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல, மைனஸ்ல போக இருபது வருஷ காலகட்டத்தை எடுக்கையில மைனஸ்ல போக சான்சஸ் இல்லை. ஏன்னா இப்பெல்லாம் கோல்டுனுடைய சைக்கிள் வந்து ஒரு ஆஃப் லேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் எயிட் இயர்ஸ் ரன் ஆகுது.
ஓகே
ஒரு ஏழு எட்டு வருஷம் ஏறுது, அப்புறம் ஒரு ஏழு எட்டு வருஷம் இறங்குது. அப்ராக்சிமேட்டாக இந்த இந்த பேட்டர்ன் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பேட்டர்ன் மாறுபடலாம். பட் இருந்தாலும் ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே போயில திருப்பி நெகட்டிவாக போச்சு அல்லது ஏறாமல் இருந்துச்சுன்னா கூட ஒரு பத்து வருஷம் கழிச்சு வேற ஏதாவது எக்கனாமிக் ஷாக் வரும், வேற ஏதாவது ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் வரும். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஏறிடும். ஸோ அதனால நெகட்டிவாக சான்ஸ் இல்லை. ப்ராபப்ளி இப்போ கடந்த ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துல கொடுத்த அளவு ரிட்டர்னை அடுத்த பத்து இருபது வருஷத்துல நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ஆனா ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்கலாமா சார் இந்த கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட்? ஏன்னா நான் இவ்வளோ ஹைல இருக்கும்போது நான் அதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன் அப்படின்னும் போது அட்லீஸ்ட் நான் போட்ட அந்த அமௌண்ட்டாவது எனக்கு கை கிடைக்கணும்னு நான் நினைப்பேன்ல.
உண்மைதான். பட் ப்ராப்ளம் என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அசட் கிளாஸஸ்ல வந்து கோல்டு ஆகட்டும், ஈக்விட்டி ஆகட்டும், ரியல் எஸ்டேட் ஆகட்டும், எதுவுமே வந்து யாராலையும் ஓகே இவ்வளவு உறுதியாக கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு ஆவரேஜ் ஒரு பால் பார்க் ஃபிகரை வேணா கொடுக்கலாம். தங்கம் வந்து பணவீக்கத்தை ஒட்டிய வருமானத்தை தர வல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா பணவீக்கமும் நமக்கு குறைவா இருக்குது.
ஓகே.
மெயினா வந்து இப்போ சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாம் வாங்கி எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஃபேக்டர் வந்து சென்ட்ரல் பேங்க்ஸ் கோல்டு வாங்குறாங்க, அதனால கோல்டு ஏறிக்கிட்டு இருக்கு. ஸோ சென்ட்ரல் பேங்க்ஸ் எது வரைக்கும் வாங்குறாங்களோ அது வரைக்கும் கோல்டு ஏறும். அங்கே எப்போ குறைய ஆரம்பிக்குதோ, அவங்க சென்ட்ரல் பேங்க்ஸ் மத்திய ரிசர்வ் வங்கிகள் உலகம் முழுவதும் வாங்குவது எப்போ குறைய ஆரம்பிக்குதோ அப்போ வந்து கோல்டு வந்து அடிபட நல்லாவே வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே சார், இப்போ இன்ஃபிளேஷனுக்கு தாண்டி வந்து கோல்டு வந்து அதுக்கு ஏத்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிருந்தீங்க. அப்போ அதே மத்த ஈக்விட்டியா மியூச்சுவல் ஃபண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல ரியல் எஸ்டேட்டா இருக்கட்டும், இதெல்லாமே இன்ஃபிளேஷனை தாண்டி எந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் எடுத்துட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு சார் ஒரு ஆஃப்டர் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறமா?
லைக் நம்ம ஜென்ரலா வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஒரு நெக்ஸ்ட் ஒரு you know twenty இயர்ஸுக்கு இந்தியாவோட க்ரோத் ரேட்டு நல்லாவே இருக்கும், அதுல சந்தேகம் இல்லை. ஸோ ஒரு ஆவரேஜா ஒரு டுவெல் பர்சன்ட் பர் இயர் கூட்டு வட்டி அடிப்படையில் பார்க்கையில அதுவே நல்ல பெ- பெருவாரியான தொகையை கொடுக்கும். ஸோ ஒரு பன்னெண்டு சதவீதம் ஆண்டுக்கு கிடைக்கும் அப்படின்னா அடுத்த ஒரு பத்து டு இருபது வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு நம்ம தாராளமாக அசியூம் பண்ணிக்கலாம், கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே
என்னமோ அது மு- முற்காலத்துல கொஞ்சம் அதிகமாகவும் பிற்காலத்துல கொஞ்சம் குறைவாகவும் கிடைக்கலாம். ஏன்னா முற்கால நெக்ஸ்ட் ஒரு டென் இயர்ஸ்லாம் இந்தியாவுக்கு ஃபினாமினலாக இருக்கும். ஸோ மேபி டுவெல்லை விட அதிகமாகவும் கொடுக்கலாம், அதுக்கப்புறம் கொஞ்சம் குறையலாம். பட் ஆவரேஜ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கையில வந்து டுவெல் பர்சன்ட் வந்து தாராளமாக மியூச்சுவல் ஃபண்டுகளுக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே
ரியல் எஸ்டேட்டு சற்றே அதை விட குறைவாக ஒரு ப்ராபப்ளி இதுக்கு பன்னெண்டு பர்சன்ட் எடுக்கையில் ரியல் எஸ்டேட்டுக்கு வந்து நம்ம ஒரு நைன் டு டென் பர்சன்ட் அப்ராக்சிமேட்டாக எடுத்துக்கலாம் ரியல் எஸ்டேட்டுக்கு.
ஓகே சார், இப்போ வந்து ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் லைக் உக்ரைன் ரஷ்யா போரா இருக்கட்டும், இல்ல ட்ரம்ப்புடைய டேரிஃபா இருக்கட்டும், இது எல்லாமே ஆஹ் இருக்கக்கூடிய சேஞ்சஸ்னால மார்க்கெட் வந்து அப் அண்ட் டவுன் ஆகுறது, இல்ல கோல்ட் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகுறது, டிக்ரீஸ் ஆகுறது, இது எல்லாமே நம்ம டைரக்டா வந்து பார்க்க முடியுது. ஆனா ரியல் எஸ்டேட்ல இதோடைய தாக்கம் அப்படின்றது எப்படி இருக்கு சார்?
கம்பேரிட்டிவ்லி ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் வந்து நம்ம இந்தியாவை பாதிக்காத வரைக்கும் ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தாது. But at the same time அது வந்து இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டை அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா டெஃபினட்டாக ரியல் எஸ்டேட்டை அஃபெக்ட் ஆகும். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று எல்லாமே இன்டர்லிங்க்டு. இப்போ the moment you know இந்திய பொருளாதாரத்தை பாதிக்கும் அப்படின்னா ரியல் எஸ்டேட்டை அடிபடும்.
சார், இப்போ வந்து லேண்ட் அப்படின்னு பார்க்கும்போது எந்த சைட்ல இப்போதைக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எந்த சைட்ல வந்து வாங்குறது பெஸ்டா இருக்கும், எந்த சிட்டில வாங்குறது இப்போ பெஸ்டா இருக்கும் சார்?
ஜென்ரலாக வந்து மக்கள் ரியல் எஸ்டேட் முதலீடு அப்படின்னு போனாவே ஏன்னா லேண்டு வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகமான வருமானத்தை கொடுக்கும். நம்ம ஒரு ஃப்ளாட்டு வாங்குறோம், ஃப்ளாட்டு வாங்குறதை விட லேண்டு வந்து கம்பேரிட்டிவ்லி ஈல்டு வந்து பெட்டராக இருக்கும் லாங்கர் டேர்ம்ல.
Okay sir.
ஆனால் நீங்கள் மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸில் Chennai, you know could be Bombay அல்லது you know all top tier சிட்டிஸில் வந்து யூஸ்வலாக வந்து மக்கள் அதிகமாக வரத்து இருக்கிறதுனால, புது புது நபர்கள் வந்து கொண்டே இருக்கிறதுனால இது போன்ற நகரங்களில் வந்து you know உங்களுக்கு விலை உயர்வு வந்து அதிகமாக இருக்கும் லாங் டேர்ம்ல. நீங்கள் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம்லாம் பேசுனீங்கன்னா பெருநகரங்கள்ல நோக்கி மக்கள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். பர்டிகுலர்லி இளைஞர்கள் அதிக வேலை தேடி நிறைய வர்றாங்க, வேலையும் நிறைய இருக்குது. நம்ம இந்தியாவோட எக்கானமி இன்னும் ஸ்டில் வந்து சிட்டி ஃபோக்கஸ்ட் எக்கானமியாக தான் இருக்குது.
Okay sir.
எந்த மாநில அரசும் பெரிய அளவுல, தமிழ்நாடு உட்பட பெரிய அளவுல வந்து ரெண்டாம் கட்ட நகரங்கள், மூன்றாம் கட்ட நகரங்கள்ல வந்து தொழிற்சாலைகளை அமைப்பது அது அதாவது பெரிய அளவுல இன்னும் பண்ணலை. இன்னும் சுத்தி சென்னை புறநகர் பகு பகுதியை சுத்தியே தான் கான்சன்ட்ரேஷன் ஆகிட்டே தவிர இப்பப்போ ஒன்று ரெண்டு வருது, தூத்துக்குடி, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சின்னு ஒன்று ரெண்டு வருதே தவிர இன்னும் அந்த அளவுக்கு தொழிற்சாலைகள் அமைக்கப்படவில்லை. ஐடி கம்பெனிஸும் இன்னும் நகரங்களை சுற்றியே தான் இருக்காங்க. ஸோ அதனால லாங் டேர்ம்ல ரியல் எஸ்டேட் இன்னைக்கு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராபப்ளி மெட்ரோபாலிட்டன் ஏரியாஸ் வந்து மச் பெட்டர்.
Okay sir.
அப்புறம் அப்புறம் வந்து இரண்டாம் கட்ட tier two cities, tier three cities on in that ஜேர்னில இருப்போம்.
சார், இப்போ ரியல் எஸ்டேட்டுக்குன்னு பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து நீங்க எடுத்து வைக்க சொல்றீங்க, ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு வந்து எடுத்து வைக்க சொல்றீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த சேர்த்து வச்ச அமௌண்ட்டோ இல்லை அப்போ இருக்கக்கூடிய காஸ்ட் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ அப்போ வந்து அதை எப்படி சார் மேனேஜ் பண்ண முடியும்?
ஸோ அதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இருபது இருபது பர்சன்ட் நம்ம அலோகேஷன் கொடுக்கணும்னு சொல்கிறோம். இந்த இருபது பர்சன்ட் வந்து நம்ம இருபது வருஷத்துக்கு எடுத்து வைக்கிறோம்னா அதை வந்து நம்ம வந்து ரியல் எஸ்டேட்டுக்காக எடுத்து வைக்கிறத வந்து பாண்ட்லேயோ ஆர்டிலேயோ எஃப்டிலேயோ போய் போட வேண்டாம்.
ஓகே.
அதற்கு பதிலாக மியூச்சுவல் ஃபண்டுகளில் போட்டுட்டு ரியல் எஸ்டேட்டுக்காக என்ன எடுத்து வைக்கிறீங்களோ, ஒரு ஐயாயிரம் ரூபா எடுத்து வச்சீங்கன்னா கூட அதை மியூச்சுவல் ஃபண்டுகளில் போட்டுட்டு இருபது வருஷம் கழிச்சு பார்க்கையில அன்னைக்கு என்னதான் ப்ரைஸ் அப்ரிஷியேட் ஆகி இருந்தாலும் ரியல் எஸ்டேட்டு அதுக்கு மேலே இந்த மியூச்சுவல் ஃபண்ட் வருமானத்தை கொடுத்துருக்கோம். ஸோ அதனால ஈஸியாக அவங்க வந்து அவங்களால அன்னைக்கு அஃபோர்ட் பண்ணி வாங்க முடியும்.
நம்ம கம்பேர் பண்ணும்போது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்கு, இல்ல கோல்டு தான் வந்து இன்க்ரீஸா வந்து அதிகமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கா, இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கொடுத்துருக்கா சார்?
இப்போ ஷார்ட் டேர்ம்ல இந்த கடந்த ஆறு மாதம் ஆறரை மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் தான் அதிகமான வருவாயை தந்துள்ளது. ஏன்னா தங்கம் ஜனவரி ஒன்றாம் தேதி ஒருத்தர் வாங்கியிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட அது வந்து ஒரு இருபத்தேழு இருபத்தேழரை பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு.
Okay. Okay.
Mutual ஃபண்டுகளில் போட்டதை நான் இண்டெக்ஸ் எடுத்துக்கிறேன். நிஃப்டி ஹண்ட்ரட் லார்ஜ் கேப் இண்டெக்ஸில் ஒருத்தங்க போட்டிருந்தாங்கன்னா அது வந்து ஒரு வெறும் ஆறரை சதவீதம் தான் கொடுத்துருக்கு, சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் தான் கொடுத்துருக்கு.
Okay
இந்த ஆறு ஆறரை மாசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை அண்டர் பெர்ஃபார்மு அண்டு கோல்டு வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, நல்ல வருமானத்தை தந்துள்ளது.
okay.
பங்குச்சந்தை வந்து குறைவான வருமானத்தை தந்துள்ளது. ஆனா நம்ம இப்போ பங்குச்சந்தையில போடுறது வந்து மியூச்சுவல் ஃபண்டுகளில் போடுறது வந்து நீண்ட காலத்துக்கு அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் பத்து வருஷத்துக்குன்னு போடுறோம். அப்போ பார்க்கையில வந்து கோல்டை விட அதிகமான வருமாய வருவாயை கட்டாயம் தரும். இதுக்கு முன்னால தந்திருக்கு அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் பத்து வருஷம் பீரியட்னா வந்து பார்த்தீங்கன்னா
ஷார்ட் டேர்ம் பார்க்கும்போது கோல்டு வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும், ஒரு இல்ல ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறமா கோல்டோட பர்ஃபார்மன்ஸோ இல்ல கோல்டோட ரேட்டோ வந்து எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அது மில்லியன் டாலர் கொஷின் நீங்க கேட்கறது. ப்ராபப்ளி கோல்டு வந்து இன்னும் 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 சில காலங்களுக்கு ப்ராபப்ளி இன்னொரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் இந்த டென்ஷன்ஸ் எல்லாம் குறையிற வரைக்கும், அல்லது அமெரிக்கா ஒரு ஸ்டெபிளைஸ் ஆகுற வரைக்கும். ஏன்னா அவர் ட்ரம்ப் வந்து டெய்லி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காரு, அதுதான் அன்சர்டன்டியை டிரைவ் பண்ணுது. ஸோ அதனால கொஞ்சம் ஒன்று அமெரிக்கா ஸ்டேபிள் ஆகணும், இல்லாட்டி இன்னொரு கரன்சி பெட்டர் கரன்சி டாலரை போன்று இன்னொரு கரன்சி வர வேண்டும். அது வரைக்கும் வந்து கோல்டு கொஞ்சம் உயரத்தான் வாய்ப்பு இருக்கிறது, பர்டிகுலர்லி சென்ட்ரல் பேங்க் பையிங்னால. ஏன்னா சென்ட்ரல் பேங்க்ஸ் எனக்கு இப்போதைக்கு பையிங்கை நிப்பாட்டுற மாதிரி தெரியல பர்ச்சேஸை. ஸோ அதனால இந்த குறுகிய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். பட் இந்த கடந்த காலங்களில் ஆன அளவுக்கு இருக்காது, அதை விட குறைவாக இருக்கும். பட் ஆனால் இந்த சென்ட்ரல் பேங்க்ஸ் பையிங் இருக்கிறதுனால டெஃபினட்டாக கோல்டு கொஞ்சம் அப்ரிசியேஷன் இருக்கத்தான் செய்யும்.
அப்போ இந்த இயர்லயே வந்து ஒன் லேக் வந்துரும் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்ப அதை ரீச் ஆகுறதுக்கு அது வாய்ப்பு இருக்கா சார்?
ஆமாம், இன்னைக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரம் ரூபா ரேஞ்சில் இருக்கிறோம்.
ஆமா சார்.
ஒன்பதாயிரம் ரூபா ரேஞ்சில் இருக்கோம். இன்னும் ஒன் லேக்கு போகணும்னா கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிராம் போகணும். இங்கே ஏதோ ஒரு நாற்பது பர்சன்ட் பேசுகிறோம். அந்த அளவுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு பர்சன்ட் அந்த அளவுக்கு எனக்கு ஏறுமானு தெரியலை.
பட் அதை நெருங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
பட் நெருங்கிறதுக்கு ஸ்பெகுலேஷன் தான் இது வந்து. நான் சொல்ல வேண்டியதுதான், சரி நெருங்கும்னு சொல்ல வேண்டியதுதான். டெக்னிக்கல் அனாலிசிஸ் பண்றவங்க ஏதாவது ஒரு டார்கெட்டை கொடுப்பாங்க. பட் எனக்கு அது மாதிரி எந்த விதமான டார்கெட்டும் இல்லை. பட் ஆனால் ஒரு சென்ட்ரல் பேங்க்ஸ் வாங்குற வரைக்கும் கொஞ்சம் விலை ஏறி கொண்டு தான் இருக்கும்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.